கோபிச்செட்டிப்பாளையத்தில் கோபி கலை அறிவியல் கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் உணவின்றி தனித்து வரும் ஏழை எளியோர்களின் வீடுகளை தேடிச் சென்று இலவசமாக உணவுகளை வழங்கி வருகின்றனர். தமிழகத்தில் முழு ஊரடங்கு அமலில் உள்ள நிலையில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதித்துள்ளது. ஊரடங்கின் போது உணவின்றி தவிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு கோபிச்செட்டிப்பாளையம் பேருந்து நிலையம், கச்சேரிமேடு, மொடச்சூர் உள்ளிட்ட பகுதிகளில் சில அமைப்புகள் இலவச உணவுகளை வண்டிகளில் வைத்து யார் வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளுமாறு கூறுகின்றனர். முதியவர்கள், அதிக தொலைவில் உள்ளவர்கள் அந்த இடத்திற்கு சென்று உணவை பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் அப்படி நடந்து சென்று உணவை பெற்றுவிடலாம் என்ற நோக்கில் சென்றாலும் ஒரு சிலருக்கு மட்டுமே உணவு கிடைக்கின்றது. இதனை கருத்தில் கொண்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் விதைகள் மற்றும் விவேகானந்தா நற்பணி மன்றம் மற்றும் கோபி கலை அறிவியல் கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் சிவகார்த்திகேயன் நற்பணி மன்றம் இணைந்து ஏழை எளிய மக்கள் மற்றும் முதியோர்களுக்கு இருக்கும் இடம் தேடிச் சென்று இலவச உணவுகளை வழங்க முடிவு செய்து வாய்க்கால் ரோடு, நஞ்சகவுண்டம்பாளையம், நாயக்கன்காடு, தினசரி மார்க்கெட் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள உணவின்றி தவிக்கும் பொதுமக்களுக்கு இலவசமாக உணவு, மாஸ்க், தண்ணீர் உள்ளிட்டவற்றை வழங்கி வருகின்றனர். இளைஞர்களின் இந்த புதிய முயற்சியை அந்த பகுதி மக்கள் மனம் திறந்து பாராட்டி வருகின்றனர். மேலும் இந்த ஊரடங்கு முடியும் வரை இளைஞர்களின் இந்த சேவை தொடரும் என இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர்.
இங்கே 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 மாஸ்க் வாங்கி போட்டுக்கோங்க.